ஆக்சுவலாக வந்து ஒரு மரணம் தங்களுக்கு எப்படி உதவுகிறது என்பதை பொறுத்து தான் வந்து முதல்வர் அவர்களும் அதே போல் திமுகவும் செயல்படுகிறது. Vijay இது வரைக்கும் பார்க்கல, அதுதான் வந்து ஒரு குறையாக வந்து திமுக தரப்புல வந்து சொல்கிறாங்க. பார்த்து முடிச்சுன்னா அதை பற்றி பேசவே மாட்டாங்க, பேசவும் முடியாது. இவராச்சும் நம்மளுக்காக பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை பிடிச்சிட்டு தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களும் அதே போல் நிர்வாகிகளும் பேச ஆரம்பிச்சாங்க. நேற்றைய தினம் வந்து நடந்த பரப்புரையில் வந்து சொல்றதுக்கான காரணம் விஜயுடன் வந்து தேர்தல் கூட்டணி குறித்து பேசப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் விஜயோட தொண்டர்களால் அதே போல் விஜயால் நடத்தப்பட்ட ஒரு மரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவெளியில் வந்து பேசப்பட்டது. குறிப்பாக வந்து திமுக சார்பு ஊடகங்கள், திமுக சார்பு பத்திரிகைகள் எல்லாம் பேசினாங்க. புதிதாக வந்து ஒரு குழந்தை நடக்குதுன்னா வந்து தனியாக நடந்தது, கைப்பிடிச்சி தான் நடக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து Vijay அவர்களும் வந்து எதிர்பார்க்குறாரு. நாங்கள் வந்து உங்களை கண்காணிச்சிட்டு இருக்கோம், நாங்கள் வந்து எப்போ நினச்சாலும் உங்கள் வீட்டுக்கு வருவோம், வீட்டுக்கு வந்து சர்ச் பண்ணுவோம். அப்படி நடக்கும்பொழுது அப்போ நீங்கள் ஈழத்துக்கு வந்து ஒரு ஸ்டாண்டு, பாலஸ்தீனத்துக்கு வந்து ஒரு ஸ்டாண்டு ஏன் எடுக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
இந்த திவாலிய ஃபேமஸ் ஸ்டார் டூரிசமோட துபாயில கோலாகலமா கொண்டாடுங்க. திவாலி ஆஃபர் வெறும் 24,999 மட்டுமே. இப்பவே ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் கான்டாக்ட் பண்ணி உங்க சீட்ஸை புக் பண்ணுங்க.
இந்த தீபாவளிய ஆலடிப்பட்டியான் ஸ்வீட்ஸோட தித்திக்கும் தீபாவளியா தாம் தூம்னு கொண்டாடுங்க.
வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜேர்னலிஸ்ட் லியோ அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார். சார், எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு சின்ன கேப்க்கு அப்புறமா மறுபடியும் அவருடைய பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அங்க பார்த்தோம் அப்படின்னா அவங்க பேசும்பொழுதே தவெகவுடைய கொடி பறக்குது, அதை பார்த்துட்டு அட்ரஸ் பண்ணி அவரும் கொடி பறக்குது பாத்தீங்களா, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்றாங்க. லைக் இதுக்கு என்ன சார் அர்த்தம்?
பாஜகவுடன் வந்து அதிமுக கூட்டணி வைக்காததுக்கு முன்பாகவே வந்து ஒரு விஷயம் பேசப்பட்டது. என்னென்னா, தமிழக வெற்றி கழகம் வந்து அதிமுகவுடன் கூட்டணி வைக்க போகிறாங்க. இருந்தாலும் வந்து ஒரு கட்சி ஆரம்பித்த உடனே வந்து அந்த மாதிரிலாம் கூட்டணி வைக்க மாட்டாங்க. சரி, தேர்தல் நெருக்கத்தில் இதை பற்றி முடிவு செய்யப்படும் சொல்லிட்டு அதிமுக வட்டாரங்கள் மற்றும் தமிழக வெற்றி கழக வட்டாரங்கள்லாம் சொன்னாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் போச்சு, தமிழக வெற்றி கழகம் தனியாக வந்துருச்சு, பாஜக மற்றும் அதிமுக கூட்டணி வச்சுட்டாங்க. இந்த கரூரில் உங்களுக்கு தெரியும், கூட்ட நெரிசல் 41 பேர் இறந்தாங்க. அது வந்து நிறைய பேர் வந்து ஒவ்வொரு காரணங்களை சொல்கிறாங்க. அப்போ வந்து விஜயோட தொண்டர்களும் அதே போல் Vijay நிர்வாகிகளும் வந்து ரொம்ப தன்னந்தனியாக நின்னாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்களுக்கு வந்து யாராவது ஆதரவு அளிக்க மாட்டாங்களா, அதாவது தங்களுக்கு ஆதரவாக பேச மாட்டாங்களா? ஏன்னா நடந்தது வந்து ஒரு விபத்து. நான் அப்படி தான் அந்த விஷயத்தை பார்க்குறேன். நடந்தது வந்து ஒரு விபத்து. அந்த விபத்தில் வந்து முழுக்க முழுக்க இது வந்து விஜயோட தொண்டர்களால், அதே போல் விஜயால் நடத்தப்பட்ட ஒரு மரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவெளியில் வந்து பேசப்பட்டது. குறிப்பாக வந்து திமுக சார்பு ஊடகங்கள், திமுக சார்பு பத்திரிகைகள் எல்லாம் பேசினாங்க. அப்படி பேசும்பொழுது அந்த 27ஆம் தேதி செப்டம்பர் இரவு வரைக்கும் வந்து அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த காலை தான் எடப்பாடி பழனிசாமி வந்து அந்த மக்களை சந்திச்சுட்டு பேசுகிறாரு. செய்தியாளர்களை பேசும்போது இது முழுக்க முழுக்க வந்து காவல்துறை காரணம், சரியாக பாதுகாப்பு தரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஏன்னா அவர் வந்து வர்றதுக்கு வந்து அவ்வளோ நேரம் ஆச்சு, அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து தடுத்துருக்கணும், நான் பாதுகாப்பு கொடுத்துருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய தரப்பில் வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும் பொழுது அதை வைத்து பிடித்து கொண்டு, ஆஹா தங்களுக்கு வந்து இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, வராத வந்த மாமணின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லுவாங்க தமிழில், ஒரு பழமொழி. இவராச்சும் நம்மளுக்காக பேசினாரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை பிடிச்சிட்டு தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களும் அதே போல் நிர்வாகிகளும் பேச ஆரம்பித்தாங்க. முதன் முதலாக அவர் தான் வந்து ஒரு ஆதரவாக தமிழக வெற்றி கழகத்துக்கு பேசினார். அப்படி பேசும்போது அதுக்கப்புறம் வந்து Nainar Nagendran அவர்கள், annamalai அவர்கள், அதே போல் கட்சி தமிழகத்தில் இருக்கிற நிறைய கட்சிகள், திமுக கூட்டணி கட்சிகள் தவிர்த்து மற்ற கட்சிகள்லாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பேச ஆரம்பித்தோடனே எனக்கு தெரிஞ்சு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் சார்பாக Vijay அவர்களிடம் பேசப்பட்டது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தது. இது ஒரு புறம். Vijay வந்து இப்படி யோசிச்சிருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன் பர்சனலாக. அப்படின்னா 41 பேர் இறந்துட்டாங்க, இது வந்து ஒரு தேர்தல் பரப்புரை, இதையும் நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியல, தேர்தலை வந்து நான் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இரண்டாவதாக என்னென்னா, சரி 234 தொகுதியிலையும் வந்து வேட்பாளர்கள் யார் நிற்க போகிறாங்க, ஸோ அவர்களுக்கு வந்து பணம் யார் கொடுப்பா, அவங்களுக்கு தேர்தல்னா என்னன்னு தெரியாது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயம், இது ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று வந்து தேர்தல் நேரத்தில் வந்து நம்மளது வேட்பாளர்களை வந்து திமுக காரங்க வந்து இல்லை எதிர்கட்சியில் இருக்க யாராவது அந்த மாதிரி விலை கொடுத்து வாங்கிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கண்ணோட்டங்கள் யோசிப்பார். புதிதாக வந்து ஒரு குழந்தை நடக்குதுன்னா வந்து தனியாக நடந்தது கை பிடிச்சி தான் நடக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து Vijay அவர்களும் வந்து எதிர்பார்க்குறாரு. அதோட தொடர்ச்சி தான் வந்து தேர்தல் பரப்புரையில் எனக்கு தெரிஞ்சதுக்கு முன்னாடியே வந்து ஒரு பரப்புரையில் அந்த மாதிரி தமிழக வெற்றி கழகத்தின் கொடி பறந்தது. அப்பொழுது அதை பற்றி வந்து எதுவும் சொல்லலை. ஆனால் இந்த நேற்றைய தினம் வந்து நடந்த பரப்புரையில் வந்து சொல்றதுக்கான காரணம் விஜயுடன் வந்து தேர்தல் கூட்டணி குறித்து பேசப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட சொல்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களின் சார்பாக வந்து ஒருத்தர் வந்து விஜய்கிட்டையுமே வந்து நேரடியாக வந்து தொகுதி விவரம் குறித்து பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஸோ இதெல்லாம் வந்து எதை காட்டுதுன்னா, ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு அனாவசியமாக வந்து வார்த்தைகள் விடக்கூடிய ஒரு தலைவர் இல்லை. எதாக இருந்தாலும் வந்து கவனித்து பேசக்கூடிய ஒரு தலைவர். அவர் வந்து தவறாக பேசி இது வரைக்கும் நீங்கள் வந்து காணொலி எதுவுமே பார்த்துருக்க மாட்டீங்க. அதுக்கு மன்னிப்பு கேட்குறது அந்த மாதிரி விஷயங்களை அவர் பண்ணவே மாட்டார். அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து புள்ளியார் சுழி போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாருன்னா ஓ பேச்சுவார்த்தை ஆரம்பித்து விட்டது. ஸோ இதோட இது அறிவிப்பு எப்போ பார்க்கலாம்னா டிசம்பரில் ஜான்வரியில் வந்து தமிழக வெற்றி கழகம் மற்றும் அதிமுக கூட்டணி வைப்பாங்களா இல்லைன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அப்போ தான் தெரியும்.
சார், இப்போ இந்த அசம்பாவிதம் நடந்து இத்தனை வாரங்கள் ஆயிடுச்சு, இவ்வளோ நாட்களும் ஆயிடுச்சு. இன்னுமே Vijay அவர்கள் கரூருக்கு போய் பார்க்கவே இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வருது. இவங்க அனுமதி கேட்டும் காவல்துறையினர் கொடுக்கல அப்படின்ற ஒரு புகாரும் இவங்க தரப்புல இருந்து வராங்க. இதுக்கு என்ன காரணமா இருக்கும் சார்? எதனால அனுமதி இன்ன வரைக்குமே மறுக்கப்படுது?
இல்லை, ஆக்சுவலாக அன்றைய தினமே வந்து ஏன் Vijay அவர் போகலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டாங்க. ஓகேங்களா? ஒருவேளை அன்னைக்கு போய் விஜய்க்கு வந்து யாராவது பாதிக்கப்பட்டவர்கள் தரப்புலேருந்து ஏதாவது பேசி, நான் யாராவது வந்து ஒரு ஆத்திரத்தில், ஏன்னா 41 உயிர்கள் போயிடுச்சு, யாராக இருந்தாலும் வந்து ஒரு கோபம் ஒரு ஆத்திரம் வந்து யாருக்கா இருந்தாலும் இருக்கும். ஒருவேளை தாக்கிட்டா என்ன பண்ணுறதுன்னு ஒரு கேள்வி இருக்குது. இரண்டாவது விஷயம் வந்து திரும்ப வந்து அவருக்கு மருத்துவமனைக்கு போனால் அங்கே கூட்டம் கொடுத்துக்கான வாய்ப்பு இருக்கும். அப்படி கூட்டம் கூடி ஏதாவது அங்கே வந்து மரணங்கள் நிகழ்ந்தால் அதுக்கு வந்து Vijay அவர்கள் தான் பொறுப்பு. அப்படி இருக்கும்போது Vijay அவர்கள் வந்து அதை தவிர்த்து நல்லது. இப்போ ஏன் கொடுக்க மாட்டாங்கன்னா, ஸோ இதில் வந்து Vijay அவர்கள் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூறினான்னா அது வந்து கொஞ்சம் சென்சேஷனலாக ஆகும். ஸோ அந்த விஷயம் வந்து அப்படியே வந்து மூடப்படும். எப்படின்னா லைக் Vijay இது வரைக்கும் பார்க்கல, அதுதான் வந்து ஒரு குறையாக வந்து திமுக தரப்புல வந்து சொல்கிறாங்க. பார்த்து முடிச்சுன்னா அதை பற்றி பேசவே மாட்டாங்க, பேசவும் முடியாது. ஓகேங்களா? அதனால தான் வந்து இப்போ காவல்துறையினரும் வந்து அந்த விஷயத்தை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க. நீதிமன்றம் துணையுடன் வந்து Vijay அவர்கள் வந்து விரைவில் வந்து சந்திப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்.
இதுல இருந்து மீண்டு வந்துருவாரா சார்? அரசியலை இதுக்கப்புறம் எப்படி எதிர்கொள்வாரு?
இல்லை, இதுலேருந்து மீள முடியலன்னா வந்து ஒரு அரசியலுக்கு வர்றதுலே தகுதி இல்லை. ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து வரலாற்றில் ஒவ்வொரு ஆட்சி காலத்தின் போதும் வந்து ஒவ்வொரு ஆட்சியிலையும் இந்த மாதிரிலாம் நடக்கும். அது திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி. திமுக என்ற கட்சி வந்து வெற்றி பெறுவதற்கு காரணமே வந்து மொழிப்போரில் வந்து நிறைய இளைஞர்கள் வந்து தங்களோட உயிரை விட்டாங்க. நிறைய பேர் வந்து எப்படி சொல்கிறது, சிறைக்கு சென்றார்கள். இதனால தான் அந்த திமுக கட்சியை வந்து ஆட்சியை பிடித்து எம்ஜிஆர் அவர்களை வந்து திமுகவிலிருந்து நீக்கிய போது எத்தனையோ பேர் வந்து தங்களோட உயிரை விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வரலாறு நெடுக வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இதை வந்து நம்ம அதோட ஒப்பிட முடியாது. இருந்தாலும் வந்து இது ஒரு விபத்து நடந்துருச்சு. அப்படி நடக்கும்பொழுது இதை வந்து எப்படி வந்து அவர் ஹேண்டில் பண்ணுறாரு, ஸோ மன ரீதியாக திடமாக இருக்கிறாரா இல்லையா, இல்லை இந்த ஒரு விஷயம் 41 மரணம் வந்து அவரை வந்து எந்த வகையில் பாதிக்குது, ஒரு வேளை வந்து அதுக்கு அடாப்ட் ஆகலை, நமக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டும் போகலாம். Vijay அவர்கள் வந்து அப்படி போக மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்.
சார், இப்போ இதை இன்னொரு விதமா எப்படி சொல்றாங்க சிலர் அப்படின்னா, கரூர்ல நடந்த சம்பவத்தை திமுக வந்து நல்லபடியா திசை திருப்பிட்டாங்க, திசை திருப்புறதுக்காகவே இந்த மாதிரி பல விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகளும் ஆளும் கட்சி மேல வைக்கிறாங்களே சார்.
இல்லை, திசை திருப்புறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இன்னைக்கு விகடனில் வந்து ஒரு கார்ட்டூன் வெளியிட்டிருந்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது முடிஞ்சால் வந்து இதில் ஆட் பண்ணுங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு நிறைய பிரச்சனை நடந்திருக்கும். அஜித் கொலை, கெவினோட கொலை, அதே போல் கிட்னி திருட்டு, வேங்கைகள் விஷயம், அதுக்கப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டி அந்த விஷயம், அதே போல் இங்கே கள்ளச்சாராய மரணம் 2 முறை நடந்தது. ஒன்று மரக்காணம் செங்கல்பட்டில் நடந்தது, ஒரு முறை வந்து கள்ளக்குறிச்சியில் நடந்தது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து தமிழகம் முழுக்க நடந்துகிட்ருக்கு. இங்கே ரிப்பன் பில்டிங் முன்னாடி வந்து துப்புரவு தொழிலாளர்கள் வந்து போராட்டம் நடந்தாங்க. ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் விட்டுட்டு முதலமைச்சர் எதை போய் இரவோடு இரவாக பார்க்குறாருன்னா கரூரை தான் போய் பார்க்குறாரு.
கரூர் இன்சிடென்ட்.
ஆக்சுவலாக வந்து ஒரு மரணம் தங்களுக்கு எப்படி உதவுகிறது என்பதை பொறுத்து தான் வந்து முதல்வர் அவர்களும் அதே போல் திமுகவும் செயல்படுகிறது. இப்போ ஒரு மரணமோ ஒரு போராட்டமோ தங்களுக்கு ஆதரவாக, தங்களுக்கு அரசியல் ரீதியாக பலம் தரக்கூடியது என்றால் அதை வந்து ஸ்டாலின் அவர்களும் அந்த கட்சியை சார்ந்தவர்களும் வந்து நேராக போவாங்க, அழுது புலம்புவாங்க, மன்சூர் சாட்டான் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரியான ஆட்கள் தான் வந்து திமுகவினர். ஸோ அந்த வகையில் வந்து சரி 41 பேர் இறந்துட்டாங்களே, இதுக்கு முன்னாடி வந்து நடந்த மரணங்கள்லாம் இவங்க எப்படி ரியாக்ட் பண்ணாங்க, இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. சரி, நீங்கள் வந்து வேங்கை வயலுக்கோ இல்லை மற்ற நான் சொன்னல மேற்படி சொன்ன விஷயங்களுக்கோ வந்து நீங்கள் உடனடியாக கூட போக தேவையில்ல. கோரிக்கை வைக்கப்பட்டது அந்த மக்கள் சார்பாக கோரிக்கை வைக்கப்பட்டது. அந்த துப்புரவு தொழிலாளர்கள் போராடினாங்க. போராடும் போது அந்த மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இவர் போய் கூலி படம் பார்த்துட்டு அந்த ஃபோட்டோவை போடுறாரு. ஓகேங்களா? அப்படிப்பட்ட முதல்வர் இங்கேருந்து கரூருக்கு வந்து இரவோட இரவாக போகிறேன்னா அதில் அவங்களுக்கு அரசியல் லாபம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இதில் வந்து அவங்க குளிர்காய நினச்சாங்க. இதில் அவங்களுக்கு இதை வந்து எப்படி திசை திருப்பலான்னு சொல்ல முயற்சாங்க. ஆனால் வந்து அது அவர்களுக்கு எதிராக மாறிவிட்டது.
இன்னொரு விஷயம் என்னன்னா சார், கரூர்ல நடந்த பிரச்சனையே இங்க இருக்கும்போது இங்க முதல்வர் காசா போர் நிறுத்தத்தை பத்தி பேசிட்டு இருக்காரு. தமிழ்நாடே நாறிட்டு இருக்கு, என்னங்க காசாவை பத்தி பேசுறாங்க? அதுக்கு annamalai அவர்களும் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு, கள்ளக்குறிச்சியை பத்தி பேச முடியல முதல்வருக்கு, கரூரை பத்தி பேசுறாரா அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த விஷயத்தை பத்தி இப்ப பேச வேண்டியதுக்கான காரணம் என்னவா இருக்கும் சார்?
முதல்ல இந்தியாவோட ஸ்டாண்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, காசா லைக் இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு தான் எப்பொழுதுமே வந்து ஒரு தார்மீக ஆதரவு இருக்கும். மறைமுகமாக நரேந்திர modi, ஏன் வெளிப்படையாக நரேந்திர modi அவர்களும் இல்லை இஸ்ரேலிய பிரதமர் 2 பேருக்கும் வந்து ஒரு நெருங்கிய நட்பு இருக்குது. இருந்தாலுமே வந்து அந்த ஸ்டாண்ட்லேருந்து வந்து இந்தியா வந்து பின்வாங்காது. அது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு பாலிசி டிசிஷன். அதில் வந்து எந்த பிரதமர் வந்தாலும் வந்து அந்த டிசிஷன் வந்து மாற மாட்டார். அப்படி இருக்கும்பொழுது தமிழ்நாடோட ஸ்டாண்டும் அதான். ஆனால் வந்து இந்திய அரசு வந்து அதை வெளிப்படையாக காட்டிக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம அதை பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து ஈழத்தமிழர்கள் அவங்களுக்கு தெரியும், 2009 திமுக ஆட்சியில் இருக்கும்போது தான் வந்து அத்தனை பேர் வந்து இறந்தார்கள். அப்படி இருக்கும்பொழுது இங்கே இருக்கிற திமுக அரசு என்ன பண்ணுச்சுன்னா, அதை மறைக்கிறதுக்காக தான் கோயம்புத்தூரில் செம்மொழி தமிழ் மாநாடுன்னு ஒன்று நடத்தினாங்க 2010. உங்களுக்கு நினைவு இருக்குமா இருக்காதான்னு தெரியல. ஆமாம், பல இசையமைப்பாளர்கள் பாடி வந்து வெளியாச்சு. அப்படி வெளியாகும்போது அப்போ வந்து இருந்த தமிழ் அறிஞர்கள், ஆய்வாளர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து ஈழத்தில் நடந்த படுகொலையை மறைப்பதற்காக கலைஞர் வந்து வேஷம் போட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நிறைய பேர் வந்து கண்டிச்சாங்க. அது உண்மையும் கூட. ஏன்னா 2009 உங்களுக்கு போர் நடக்குது. போர் நடந்தவுடன் அதை பற்றிய வீடியோக்கள் வந்து எதுவுமே அப்போ அந்த அளவுக்கு சோசியல் மீடியா இல்லை, இன்டர்நெட் ஆக்சஸும் வந்து கிராமப்புறங்களில் இல்லாத போது வந்து திமுக என்ன சொன்னுச்சோ அதெல்லாம் நம்பினாங்க. விடுதலை புலிகள் மட்டும்தான் அழிக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறம் சொல்லியிருந்தாலும், அப்போ தான் படிப்படியாக வந்து அது இந்த சேனல் 4 வந்து வீடியோ விடுறாங்க. அந்த இலங்கையில் மக்களை வந்து கொன்று குவித்தது சேனல் 4. இங்கே வந்து புதிய தலைமுறையை வந்து வீடியோ வந்து வெளியிட்டாங்க. அவங்கள்ட்ட சன் நெட்ஒர்க்கோட சன் டிவி இருந்தது, கலைஞர் டிவி இருந்தது. ஸோ அதெல்லாம் வெளியிடல. புதிய தலைமுறை ஏன் வெளியிட்டாங்கன்னா, எப்பயுமே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஓரளவு வந்து நியூட்ரலாக இருக்கிற சேனல் வந்து புதிய தலைமுறை தான். இப்போ அதன் பிறகு வந்து தமிழகத்தில் வந்து நிறைய அரசியல் கட்சிகள் வந்து இலங்கையில் உயிரிழத்த அந்த போரில் உயிர் நீத்த ஈழத்தமிழர்களுக்கு வந்து நினைவேந்தல் நடத்தும். நீங்கள் மே 17 விடுதலை சிறுத்தைகள், நாம் தமிழர். ஆனால் ஒரே ஒரு திமுக நிர்வாகி கூட நீங்கள் பார்க்கவே முடியாது. அவர்கள் வந்து ஈழத்தமிழர்களை பற்றியும் விடுதலை புலிகளையும் பற்றியும் பேசுறதுக்கு பயப்படுவாங்க. ஏன்னா அந்த போர் இருந்த சமயத்தில் முடிஞ்சிருந்தால் வந்து தடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து இதே அருந்ததி ராய் கூட வந்து ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படி 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற போரில் திமுக நினைத்திருந்தால் அங்கே உயிரிழப்புகளை வந்து தடுத்திருக்க முடியும். ஆனால் வந்து அதை செய்ய மறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அருந்ததி ராய் வந்து ஒரு இடத்துல பதிவு செஞ்சிருந்தாங்க. ஸோ ஒரு வேளை வந்து அவங்க நினச்சா தடுத்துருக்கலாம். ஏன் தடுக்கலன்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் விடுதலை புலிகள் வந்து தங்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை வந்து ஒரு கட்டத்தில் கொண்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து திமுக தரப்பில் வந்து மத்திய அரசுக்கு அப்போ காங்கிரஸ் கூட வந்து அங்காம வச்சாங்க. அப்போ வந்து அவங்க வலியுறுத்த தவறிட்டாங்க திமுக. அதனால தான் வந்து அந்த உயிரிழப்புகள்லாம் நடந்தது. அதோட தொடர்ச்சியாக இப்போ பாலஸ்தீனத்தை வந்து அங்கேயும் வந்து அந்த மாதிரியான ஒரு இன அழிப்பு தான் வந்து நடக்குது. அப்படி நடக்கும்பொழுது அப்போ நீங்கள் ஈழத்துக்கு வந்து ஒரு ஸ்டாண்டு, பாலஸ்தீனத்துக்கு வந்து ஒரு ஸ்டாண்டு ஏன் எடுக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது. நீங்கள் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 15 வருடங்கள் ஆயிடுச்சு இலங்கையில் நடந்து. நீங்கள் ஏதாவது ஒரு நினைவேந்தல் நடத்துறீங்களா? இல்லை அதை பற்றி வந்து தற்போது பேசுகிறீங்களா? இல்லை. டெசோ ஒரு இயக்கம்னு ஒன்று ஆரம்பித்து இங்கே இருக்கிற காமன்வெல்த் நாடுகள்லாம் போய் அந்த தலைவர்களை சந்தித்து இலங்கை வந்து ஒரு போர்க்குற்றம் புரிந்த நாடு, இனப்படுகொலை செய்து விட்டது, பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து எதிர்கட்சியாக இருந்தாங்க திமுக. அவங்க போயிட்டு வந்து எல்லாருக்கும் வந்து அறிக்கை கொடுத்துட்டு வருவாங்க எல்லா நாட்டு தலைவர்களுக்கும். ஏன் இப்போ வந்து அதை பற்றி வந்து பேச மறுக்கிறார் ஸ்டாலின், ஏன் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் இருக்குது. இது முழுக்க முழுக்க வந்து இங்கே பாலஸ்தீனத்தை பற்றி பேசுறது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அரசியல் மடைமாற்றும் நிகழ்வு தான் நான் பார்க்குறேன்.
சார், இப்ப புதிய தலைமுறை பத்தி நீங்க பேசும்போது சமீபமா பல அரசியல் தலைவர்கள் ட்வீட் போட்டாங்க. annamalai யா இருக்கட்டும், எடப்பாடியா இருக்கட்டும், Nainar Nagendran அவர்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து எக்ஸ் வலைதளங்கள்ல இந்த மாதிரி புதிய தலைமுறை வந்து திமுக செய்த சில தவறுகளை சுட்டிக்காட்டி போட்டிருக்காங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அரசு கேபிள்ல இருந்தே அந்த சேனலை நீக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுமே வெளியாகி இருந்துச்சு. இதை எப்படி பார்க்கலாம் சார்?
ஆக்சுவலாக புதிய தலைமுறை நீக்கப்படுறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். நான் முதலாவதாக காரணமாக என்னென்னு பார்க்குறேன்னா, அந்த கரூர் அந்த விஷயத்த வந்து ரொம்ப நியூட்ரலாக நடந்துக்கிட்டாங்க. என்ன நடந்ததோ அதை தான் வந்து அவங்க வந்து விவாதம் செய்தார்கள், அதான் டெலிகாஸ்ட் பண்ணாங்க. இன்னொரு விஷயம் வந்து அந்த நிறுவனத்து சார்பாக வந்து கட்சி வச்சிருக்கார் பச்சைமுத்து அவர்கள், பாரிவேந்தர் அவர்கள். அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து விஜய்க்கு ஆதரவாக பல்வேறு கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வர்றார். அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறது, ஒரு அரசியல் கட்சி இல்லை, ஒரு அரசியல் கட்சி இன்னொரு அரசியல் கட்சிக்கு வந்து ஆதரவு தெரிவிப்பது, வாழ்த்து தெரிவிப்பதெல்லாம் வந்து இயல்பான ஒரு விஷயம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிவித்தாங்க. இதை தாண்டி வந்து எப்பொழுதுமே புதிய தலைமுறை வந்து தமிழ்நாட்டில் எவ்வளோ சேனல்னாலும் ஒரு மாதிரியான நியூட்ரலான ஸ்டாண்ட் தான் எடுப்பாங்க. ஸோ அவங்க வந்து பெண் என்ன சொல்கிறதோ அதை கேட்க மாட்டாங்க. நான் ஏன் பெண் சொல்கிறத கேட்கணும்? பெண் வந்து ஒரு டாப்பிக்கில் வந்து கூட ஒரு விவாதம் நடத்த சொல்லுவாங்க, நான் அதில் நடத்த மாட்டேன், இந்தந்த கெஸ்ட்டை கூப்பிடணும், அவங்க கூப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பின்னாடி நடக்கத்தான் நான் கேள்விப்படுறேன். புதிய தலைமுறை அந்த நிர்வாகத்துக்கும் அந்த ஆளும் தரப்புக்கும் வந்து ஒரு பெரிய மோதல் வந்து நடைபெற்றது. ஏன் மற்ற சேனலுக்கு நடக்கலைன்னா, அவங்களாம் வந்து சொந்தமாக வந்து கேபிள் டிவி வச்சாங்க. டிசிஎல் அந்த மாதிரி பாலிமர் அந்த மாதிரிலாம் நீங்கள் பார்த்துருக்கலாம், வீட்டில் சின்ன பாக்ஸ் இருக்கும், செடா பாக்ஸ் பக்கத்தில் மாதிரி. ஸோ அதெல்லாம் வந்து அவங்க ஓனாக வச்சுருக்காங்க. சரி, நீங்கள் அவங்கள அட்டாக் பண்ண முடியாது. அதனால் புதிய தலைமுறை நம்ம பண்ணலாம், இது உங்களுக்கான ஒரு எச்சரிக்கையாக வந்து சொல்கிறாங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து அசாமில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்கில் கரண் தபர், அதே போல் சித்தார்த் வரதராஜன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், இவங்க ரெண்டு பேர் மேலேயும் வந்து வழக்கு போட்டாங்க அங்கே இருக்க bjp அரசு. அப்படி போடும்பொழுது இங்கே இருக்கிற பத்திரிகையாளர்லாம் வந்து கொதித்து எழுந்தாங்க, பாருங்க பாஜக அரசு என்ன பண்ணுது பாருங்க அரசாங்கத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதையே வந்து திமுக அரசு இங்கே பண்ணுது. ஆனால் இங்கே இருக்கிற மூத்த பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கல்ல, ஒரு என்ராம் வந்து அந்த கூட்டத்தில் பேசினார். அவர் வந்து அதில் வந்து இதில் வந்து அவரோட கருத்துன்னா, நக்கீரன் கோபால் அவர்கள் பேசினார். அதே போல் தங்களை வந்து நாங்கள் தான் நடுநிலை பத்திரிகையாளர்கள், நாங்களாம் இன்டலெக்சுவல்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களோட கருத்துலாம் இந்த விஷயத்தில் என்ன? ஒரு ஆர்ப்பாட்டம் பேருக்குன்னு அங்கே நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஒருத்தவங்க கூட திமுக அரசையோ திமுக தலைவரை பற்றியே பேசவே இல்லை. ஏன்னா முடக்கியது அவங்க தான், அவங்கள பற்றி தான் பேசணும். நீங்கள் அதை விட்டுட்டு வந்து என்னென்னவோ பேசிட்டு இருக்கீங்க சம்மந்தமே இல்லாமல். ஸோ இதெல்லாம் என்ன காட்டுதுன்னா, இங்கே வந்து நீங்கள் வந்து நேர்மையாக இருந்தால், நேர்மையான பத்திரிகையாளராக இருந்தால், இல்லை நேர்மையாக ஒரு நிறுவனம் நடத்தினா சஸ்டைன் ஆக முடியாது அப்படின்றதான் காட்டுது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சார், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, தவெகவுடைய தலைவர் Vijay அவர்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் அப்படின்றது சமீப காலங்களா வந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு கூட வெடிகுண்டு மிரட்டலை யாரோ ஒரு நபர் விட்டிருக்காரு. எதுக்காக இந்த மாதிரி மிரட்டல்கள் தொடர்ந்து வருது சார்? இதுக்கு பின்னால் ஏதாவது காரணம் இருக்குமா?
இல்லை, தொடர்ந்து வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து இந்த த்ரிஷா, நயன்தாரா, இந்த சிஎம் சார்னு நினைக்கிறேன், அவங்க வீடு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வீட்டுக்கு வந்து இந்த மாதிரியான வெடிகுண்டு மிரட்டல் வந்தது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து பத்திரிகையாளர்கள் ஒரு ஜேர்னலிஸ்ட் மணி, ஃபெலிக்ஸு, அதே போல் கேப்ரியல்லாம் இருக்கார்கள், அவங்க வீட்டுக்கெலாம் வந்துச்சு. அவங்க வீட்டுக்கெலாம் போயிட்டு காவல்துறையினர் வந்து சர்ச் பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு ஃபெலிக்ஸ் வீட்டெலாம் போய் சர்ச் பண்ணாங்க, நீங்கள் பார்த்துருக்கலாம் அந்த வீடியோ. அதே போல் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி Vijay அவர்கள் வீட்டுக்கும் வந்திருக்கு. இதெல்லாம் எதை காட்டுதுன்னா, நாங்கள் வந்து உங்களை கண்காணிச்சிட்டு இருக்கோம், நாங்கள் வந்து எப்போ நினச்சாலும் உங்கள் வீட்டுக்கு வருவோம், வீட்டுக்கு வந்து சர்ச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயமுறுத்தலுக்கும் அதே போல் அச்சுறுத்துறதுக்கும் இதை வந்து காவல்துறையினர் வந்து பயன்படுத்துகிறாங்க அந்த வாய்ப்பை.
ம்.
உண்மையாகவே வந்து அப்படி ஒரு மெயில் வந்துன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மெயில் வந்தால் கண்டிப்பாக வந்து காவல்துறையினர் வந்து சர்ச் பண்ணணும். அது ப்ரோட்டோக்கால்னு வச்சுங்களேன். ஒரு மெயில் வந்த பிறகு வந்து காவல்துறை சும்மா இருக்கக்கூடாது. அப்போ அந்த மெயில் அனுப்புனது யாருன்னு முதல்ல காவல்துறை கண்டுபிடிக்கணும். அந்த ஐபி அட்ரஸ் வச்சு காவல்துறையால் வந்து கண்டுபிடிக்க முடியாதெல்லாம் இல்லை. ஏன் வந்து அந்த மெயில் அனுப்புவோம் யார் அப்படின்னு சொல்லி இன்னும் கண்டுபிடிக்கணும்னு ஒரு கேள்வி இருக்குது. அப்போ எதுக்கு வந்து இந்த பத்திரிகையாளர் வீட்டுக்கெல்லாம் போகிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஸோ இந்த இது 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 வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, முழுக்க முழுக்க அவங்க வீட்டில் வந்து பக் வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் வந்து பயமுறுத்துறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ஓ.
நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே போனால் ஏதாவது டாக்குமெண்ட் கிடைக்கும், இல்லை வேறு ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ம்.
அதான் இந்த ஆக்சுவலாக வந்து நீங்கள் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஐயோ இது வெடிகுண்டு வச்சுட்டாங்க, நாங்கள் சர்ச் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாலும், உங்கள் ஆட்சியில் இந்த மாதிரியான ஒரு மிரட்டல் பண்ணுறது வந்து உங்களுக்கு அசிங்கம்.
ம்.
அதிமுக ஆட்சி இருக்கும்போது இந்த மாதிரி பத்திரிகையாளருக்கு வந்து ஏதாவது மிரட்டல் வந்ததுக்கா?
இல்ல சார்.
வந்ததில்லை. இந்த ஆட்சியில் ஏன் வருதுன்னா, இது நீங்களே கிளப்பி விட்றீங்களோ இல்லை வந்து உண்மையாக வந்ததோ அது ஒரு பக்கம். அப்படி வந்தாவே வந்து உங்கள் ஆட்சியில் வந்து நிர்வாகம் சரியில்லை அப்படின்னு தான் அர்த்தம்.
சார், எங்க கூட இணைந்து இந்த ஒரு டாபிக் குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.